அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன், உன் கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கிறேன், கவலைப்படாதே என் மகளே. அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன், உன் கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கிறேன், கவலைப்படாதே என் மகளே. அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன், உன் கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கிறேன், கவலைப்படாதே என் மகளே. அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன், உன் கஷ்டத்தை தீர்க்க வந்திருக்கிறேன், கவலைப்படாதே என் மகளே. உன் வீட்டுக்கு நாகாத்தம்மன் வந்திருக்கிறேன், உன் கஷ்டத்தை தீர்ப்பதற்கு வந்திருக்கிறேன். உன் வீட்டுக்கு நாகாத்தம்மன் வந்திருக்கிறேன், உன் கஷ்டத்தை தீர்ப்பதற்கு வந்திருக்கிறேன். இந்த நாகாத்தம்மன் உன் வீட்டிற்கு வர காரணம் என் பிள்ளையால் வர முடியாது, அதற்காக நான் வந்திருக்கிறேன், கவலைப்படாதே என் மகளே. இந்த நாகாத்தம்மன் உன் வீட்டிற்கு வர காரணம் என் பிள்ளையால் வர முடியாது, அதற்காக நான் வந்திருக்கிறேன், கவலைப்படாதே என் மகளே. இந்த நாகாத்தம்மன் உன் வீட்டிற்கு வர காரணம் என் பிள்ளையால் வர முடியாது, அதற்காக நான் வந்திருக்கிறேன், கவலைப்படாதே என் மகளே. இந்த நாகாத்தம்மன் உன் வீட்டிற்கு வர காரணம் என் பிள்ளையால் வர முடியாது, அதற்காக நான் வந்திருக்கிறேன், கவலைப்படாதே என் மகளே.
நீ கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். தெரிந்து உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். உன் கவலை வந்திருக்க பயமே.
உன் கஷ்டம் எனக்கு தெரியும், உன் கஷ்டத்தை தீர்க்கதற்கு தான் நான் வந்திருக்கிறேன், யாம் இருக்க பயமேன்.
நீ கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். தெரிந்து உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். உன் கவலை வந்திருக்க பயமே. நீ கஷ்டத்தில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். தெரிந்து உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். உன் கவலை வந்திருக்க பயமே.
உன் கஷ்டம் எனக்கு தெரியும், உன் கஷ்டத்தை தீர்க்கதற்கு தான் நான் வந்திருக்கிறேன், யாம் இருக்க பயமேன். உன் கஷ்டம் எனக்கு தெரியும், உன் கஷ்டத்தை தீர்க்கதற்கு தான் நான் வந்திருக்கிறேன், யாம் இருக்க பயமேன். உன் கஷ்டம் எனக்கு தெரியும், உன் கஷ்டத்தை தீர்க்கதற்கு தான் நான் வந்திருக்கிறேன், யாம் இருக்க பயமேன்.